மிராக்கலான ரிசல்ட் கொடுக்கறதுல நம்மளுடைய ப்ராடக்ட், அதாவது ஒரு 30-35 வருஷம் தேடலுக்கு பின்னாடி அற்புதமாக கிடைச்ச அமிர்த கலவை தான் நம்மளுடைய ELIXIRMIX. என்னுடைய பெயர் ராஜன். 65 வயசுக்கு மேலே ஆன ஒரு பெரியவர். அவருடைய நரம்பு மண்டலங்கள் ரொம்ப சுருங்கி போச்சு. அதே மாதிரி கல்லீரலில் ஆப்ரேஷன் பண்ணணும், எழுந்திருச்சு நடக்கிறதே கஷ்டம், லெஃப்ட் கையுங்கால் வராது அப்படின்னு ஒரு நபருக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தொடர்ந்து கொடுத்துட்டே வந்தோம். நேற்று நான் கரூர் போயிட்டு வரும்போது ஒரு விஷயம் நடந்துருந்துச்சு. அவரை வந்து காரில் தான் உட்கார வச்சு கூட்டிகிட்டு வருவாங்க, இல்லைன்னா நம்ம தான் போய் பார்க்கணும். அப்படிப்பட்ட ஒரு நபர், அவங்களுடைய டாக்டர் அவங்களுடைய பொண்ணு வண்டியில் உட்காந்துட்டு வந்திருக்காரு. இங்கே நான் வந்து பார்த்தா என்னுடைய ஆஃபீஸில் எந்திரிச்சு நின்று கையெடுத்து கும்பிட்டு நல்லா இருக்கிறீங்களா சார்னு என்ன கேட்டார். அந்த அளவுக்கு அற்புதமாக நம்மளுடைய ப்ராடக்ட் ரிசல்ட் கிடைச்சிருக்குங்க. அவருக்கு காது கேட்காது, யூரின் நைட்டில் 15 முறை போவார். அப்படிப்பட்ட ஒரு நபர், தூக்கம்ன்றதே அவங்களுடைய குடும்பத்தில் இல்லை 6 மாசமா. அப்படிப்பட்ட ஒரு நபர் இன்னைக்கு நைட்டு ஒரு முறை அல்லது 2 முறை மட்டும்தான் யூரின் எந்திரிச்சு போறார். சாப்பாடு பிணைஞ்சு அவங்க பொண்ணு ஊட்டி விடுவாங்க. இன்னைக்கு அவரே வண்டி ஓட்டுற அளவுக்கு ரெடியா இருக்கிறாரு. நம்மளுடைய எலிக்சர் மிக்ஸை கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து.